ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் செல்வகுமாரி. வாங்க இன்றைக்கி முருங்கைக்கீரை தண்ணி சாறு எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். பயங்கர ஒசூரில் கோல்டு ஃபீவர் அடிக்குது எல்லாருக்கும். ஸோ கொஞ்சமாக என் மாடியில் போய் முருங்கைக்கீரை பிடிச்சிட்டு வந்தேன். பாஸ் பருப்பு கொஞ்சம் துவரம் பருப்பு, வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளி, மஞ்சள்தூள் போட்டு நம்ம சாம்பாருக்கு வேக வைப்போம் இல்லையா பருப்பு, அதே மாதிரி வேக வச்சுட்டேன். இந்த மிதிப்பாகல் வந்து எங்கள் மாடியில் தான் இருந்துச்சு, அதுவும் கொஞ்சம் பிச்சுட்டு வந்தேன். நைட்டுக்கு கொஞ்சம் பாவக்காய் பொரியல் பண்ணிக்கலான்னு. ஸோ முருங்கைக்கீரை பூவோடு பறிச்சுட்டு வந்துட்டேன். ஸோ பருப்பை வேக வச்சுட்டு முருங்கைக்கீரையை நானும் எங்கள் பாப்பாவும் உருவினோம். முருங்கைக்கீரை பூவெலாம் கொஞ்சம் பறிச்சுட்டு வந்தேன். சூப்பராக இருந்துச்சு, சூப்பராக இருக்கும்ன்ட்டு. அவ்வளோதான், உருவி முடிச்சாச்சு. பருப்பும் வெந்துருச்சு. முருங்கைக்கீரை பூவோடு நல்லாயிருக்கும் சாம்பார் வைக்கும்போது. அது வந்து சாம்பார்னு சொல்ல மாட்டாங்க, முருங்கைக்கீரை தண்ணி சாறுன்னு சொல்லுவோம். ஸோ பருப்பு எல்லாம் வெந்துருச்சு. பச்சை மிளகாலாம் நாலு உடச்சி போட்டிருக்கேன். இதில் மிளகாத்தூள் புளி கிடையாது, மிளகாத்தூள் சும்மா ஒரே ஒரு ஸ்பூன் தான் போடுவோம். சூப்பராக இருக்கும். ஸோ முருங்கைக்கீரையை நல்லா அலசிட்டு அள்ளி வச்சுட்டு ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றிட்டேன். தண்ணி ஊற்றி கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கும், அது கொதிக்க கொதிக்க கொஞ்சம் திக்னஸ் வந்துடும். ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றி அடுப்பில் வச்சு வேக வச்சிட்டோம். வேக வச்சு கொதி வந்தோடனே சூப்பராக இருக்குது பாருங்கள். கலர் எப்படி சூப்பராக இருக்குல்ல கலரு. அவ்வளோதான். முருங்கைக்கீரை தண்ணி ஊற்றி உப்பு கொஞ்சம் போட்டு வேக வச்சிடலாம். இந்த பக்கம் வந்து பாவக்காய் வந்துட்டு கம்மியாக இருந்துச்சு, தொட்டுக்க மூணு பேருக்கு பத்தாது போல் இருந்துச்சு. அதனால் நான் என்ன பண்ணேன், ஒரு வெங்காயம் ஒரு தக்காளி பாவக்காய் கட் பண்ணி போட்டு உப்பு மிளகாத்தூள் போட்டு வேக வச்சிட்ருக்கேன். இன்னும் மிளகாத்தூள் போடலை. ஸோ அவ்வளோதான் தொட்டுக்க நைட்டுக்கு சிம்பிளான சாப்பாடு தான் இன்றைக்கி. பயங்கரமாக கோல்டு. இது தேங்காய் பெருஞ்சீரகம் அரைச்சி லாஸ்ட்டாக கொதி வந்து மிளகாத்தூள்லாம் போட்டு இறக்கும்போது கொஞ்சம் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு முன்னாடி அதை ஊற்றி இறக்கணும்னா செம்ம அமேசிங்காக இருக்கும். ஸோ முருங்கைக்கீரை வெந்துருச்சு இல்லையா, ஸோ அதில் ஒரே ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போடலாம். ஏன்னா ஆல்ரெடி நான் ஒரு மூணு பச்சை மிளகா உடச்சி போட்டிருக்கேன். கீரையும் போடல, கட் பண்ணியும் போடல, அப்படியே ரெண்டாக உடச்சி போட்டிருக்கேன். ஜஸ்ட்டு அது சாறு இறங்குனா போதும், சூப்பராக இருக்கும். மிளகாத்தூளை கம்மி பண்ணிவிட்டு பச்சை மிளகா ஜாஸ்தி போட்டால் அமேசிங்காக இருக்கும். ஸோ ஒரே ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுட்டேன். மிளகாத்தூள் அந்த தேங்காய் பெருஞ்சீரகம் சோம்பு இருக்கு இல்லையா, அதை அரைச்சோம். கொஞ்சமாக அரைச்சா போதும், ரொம்ப திக்காலாம் அரைக்கக்கூடாது. ஸோ கொஞ்சமாக அரைச்சி ஊற்றிட்டேன். பார்த்தீங்களா குழம்பு அப்படியே க்ரீமியாக இருக்கும், சூப்பராக இருக்கும். ஸோ நைட்டில் நைட்டு நான் கொஞ்சம் முன்னாடியே சாப்பிட்டுட்டோம். கீரை முன்னாடி சாப்பிட நைட்டில் சாப்பிடக்கூடாதும்பாங்க. நம்ம என்னென்னவோ போய் கிரில்லு அது இது பீட்சா பர்கருன்னு சாப்பிட்றோம். கீரை சாப்பிட்றதுல என்ன ஆகிட போகுது? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. கொஞ்சம் பிஃபோராக சாப்பிட்டோம், அவ்வளோதான். பெருஞ்சீரகம் கடுகு உளுத்தம்பருப்பு போட்டு தாளித்து, கருவேப்பிலை காஞ்ச மிளகாய் போட்டு தாளித்து அதில் ஊற்றிட்டேன். மிளகாத்தூள் எடுக்கும்போது அடுப்பில் கொட்டிடுச்சு. ஸோ அவ்வளோதான், அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். அடுப்பை ஆஃப் பண்ணி மூடி வச்சுட்டேன். ஸோ நைட்டுக்கு சாப்பாட்டுக்கு கீரை குழம்பும் மண் பாவக்காய் பொரியலும் தான். கொஞ்சம் நல்லா தட தடன்னு ஊற்றி சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். சூப்புக்கு சூப்பு குடிக்கிறதுக்கு கடுப்பாக இருக்கிறவங்க இதை சாப்பிட்டுல சாப்பாட்டில் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. வாரத்தில் ரெண்டு ரெண்டு நாள் கீரை சேர்த்துக்கோங்க, சூப்பராக இருக்கும். Thank you.